நீங்கள் முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா Raghunathan srinivasan சேனலை Subscribe பண்ணுங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து லைக் செய்யுங்கள்.
கிருமிகள் விழ வேப்பிற்கு 10 வராகன், கடுக்காய் தோல் 4 வராகன் பிரண்டை சாற்றில் மைப்போலரைத்து சுண்டைக்காயில விடுத்து விளக்கெண்ணெயில் மத்தித்து கொடுக்க கிருமிகள் வந்துவிடும். மூலம் தீர்க்கும் ஆவாரை. ஆவாரங்கொழுந்து, ஆவாரம்பட்டை, அருகன் வேர் இவைகளை சமளவு எடுத்து உலர்த்தி சூரணம் செய்து 2 வேளை தேனில் நெய்யில் உண்டுவர உள் மூலம் தீரும். மூலத்திற்கு வேது. இளநீரில் வல்லாரை இலையை அவித்து வரும் ஆவியை மூலத்தில் காட்டி பிறகு இலையை வைத்து கட்டிக்கொள்ள உடனே குணமாகும். ஈலை தீர்க்கும் இம்பூரல். இம்பூரல் செடியும் வல்லாரை செடியும் சமளவு எடுத்து எடுத்து குடிநீராக்கி உட்கொள்ள சுவாசகாசம், ஈலை இருமல் குணமாகும். கைநடுக்கம் தீர தூதுவளையை மை போல அரைத்து சுண்டைக்காய் அளவு காலை மாலை பசும்பாலில் 15 நாள் சாப்பிட தீரும். இருமல் தீர இலவங்கப்பட்டை 1.5 பழம், வால்மிளகு கால் பழம் பொடித்து 3 வேளையாக நெய்யில் தர இருமல் தீரும். காதில் சீர் வருதல் தீர இந்துப்பு சுக்கு சமிடை கூட்டி பொடித்து வெண்ணெயில் போட்டு காய்ச்சி 4 முதல் 5 முறை விட சீர்வடுதல் தீரும். தொண்டை புண்ணிற்கு நவாச்சாரத்தை கோழிமுட்டை வெங்கருவில் அரைத்து தொண்டைக்குழியில் தடவ தீரும். தலைவலிக்கு அத்திமதுரம், சோம்பு, சர்க்கரை வகைக்கு 35 கிராம் சூரணம் செய்து 1 கிராம் தேனில் உண்ண ஒற்றை தலைவலி தீராத தலைவலி தீரும். சீதபேதிக்கு நாட்டு சர்க்கரையும் நெய்யும் கலந்து சாப்பிட தீரும். யானைக்கால் வீக்கம் வடிய முருங்கை பட்டையுடன் சிறு அளவு கடுகு சேர்த்தரைத்து லேசாக பற்று போட யானைக்கால் வீக்கம் வடியும். விக்கல் தீர்க்கும் இந்துப்பு. இந்துப்பு சூரணத்தை நெய்யுடன் கலந்து உண்ண விக்கல் நிற்கும். புண்கள் ஆற தாழம்பூவின் சுட்ட சாம்பலை புண்களின் மீது தூவி வர ஆறும். முடி உதிர்வதை தவிர்க்க நன்கு முற்றிய தேங்காயை சிறிது தயிர் விட்டு அரைத்து தலைக்கு தேய்த்து குளித்தால் முடி உதிர்வதை தவிர்க்கலாம். கட்டிகள் உடைய சிவப்பு கீரைத்தண்டு இலையை அரைத்து கட்டிகள் மருவுகளுக்கு தடவி வந்தால் பழுத்து உடையும். அண்டவாத கட்டு. பப்பாளி இலையை அரைத்து இரவில் வீக்கத்தின் மீது கட்டி வர அண்டவாயு, அண்டவீக்கம் தீரும். கண் பூ குணமாக சிவப்பு நாயுருவி இலையை கண்ணில் பிழிந்து வர கண் பூ மாறும். இரத்த மூத்திரத்திற்கு மாதுளம்பூ, கசகசா, வேம்பு இவைகளை சூரணித்து 3 தடவை 5 மிளகளவு பாலுடன் கொடுக்க இரத்த மூத்திரம் குணமாகும். இரத்த மூலம் குணமாக வாழைப்பூ சாறுடன் சீரகத்தை கலந்து அரைத்து தினசரி காலையில் பருக வேண்டும். அசீரணம் குணமாக கொத்தமல்லி பூவை குடிநீர் செய்து காலை மாலை 2 வேளை அருந்த அசீரணம் மற்றும் பித்த சம்பந்தமான நோய்கள் தீரும். வேர்க்குரு நீங்க சந்தனத்தை பன்னீரில் அரைத்து பூசலாம்.
நன்றி, வணக்கம்.